Hi friends, welcome to gramathu ponnu priya. இந்த வீடியோவில் ஒரு 2 days random vlog பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. சித்திரை மாதம் ஆச்சுன்னா எங்கள் ஊரில் காலாவதி பொங்கல்னு சொல்லிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு அப்புறம் தாங்க வீட்டில் நான்வெஜ் எல்லாம் செய்வோம். பொங்கல் வைக்கிறதுக்காக கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. எங்கள் குலதெய்வம் கோவில்னு சொல்லிட்டு நிறையா வீடியோவில் காமிச்சிருப்பாங்க. பாப்பா குட்டி பையன்லாம் எவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வரும்போது யாருமே இல்லைங்க கோவிலில், கூட்டமே சுத்தமாக இல்லை, எல்லாருமே கிளம்பிட்டாங்க. சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை கண்டா எல்லா வாரமே பொங்கல் வைப்பாங்க. இந்த வாரம் வந்து கூட்டம் நிறையா இருந்துச்சாங்க. நாங்கள் போகும்போது எல்லாருமே போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வாக்கில் தான் போயிருந்தோம். வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதுனால வெயில் அடங்கினதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இந்த குலதெய்வம் கோயிலுங்க பொங்கல் வந்து அந்த சைடு வைப்பாங்க. இந்த இடத்துல பெரிய அட்டைக்கொட்டையாட்ட போட்டு விட்டுருக்காங்க. நல்லா இடம் நல்லா அதிகமாகவே இருக்குது. அதனால நெகிழில் உட்காந்துட்டே பொங்கல் வைக்கலாங்க. எங்கள் பாப்புக்குட்டி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்வோம், வந்து பக்கத்தில் கட்டி பிடிச்சி நின்றுக்கிட்டாங்க. பாப்பா வச்சுக்கிட்டே அப்படியே பொங்கல் வந்து வச்சிட்ருக்கேன். சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அரிசி நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விட்டாச்சுங்க. அரிசி ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. வரும்போது நெய் மறந்துட்டு வந்துட்டாங்க. அதனால் அத்தை போயிருக்காங்க நெய் வாங்குறதுக்காக. மாமாவுக்கு வந்து இன்றைக்கி ஆஃப் நைட் ஷிஃப்ட்டுங்க. ஒரு மதியமே டியூட்டி கிளம்பிட்டாங்க. நான் வந்து மாமியார் கூட தாங்க இன்றைக்கி கோவிலுக்கு வந்து வந்திருந்தோம். இவங்க தாங்க என்னோடய மாமியார். கரண்டி போட்டு கிளறிட்டு இருந்தேங்க. அத்தை வந்து நான் குச்சி போட்டு கிளறேன் எந்திரின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அத்தை வந்து சூப்பராக பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. சாமியெல்லாம் நான் நல்லா திருப்தியாக கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குட்டீஸ்லாம் பொங்கல் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரே அடங்க. ஒரு 6:30 போல் வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. இந்த வீடியோ திங்கக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். நாட்டுக்கோழி பிரியாணி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு பிரியாணி பொருளெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன், குழந்தைங்க சாப்பிட்றாங்கிறதுக்காக. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து வதக்கும் போதுங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா கருகன மாதிரி ஆயிருங்க. அதனால் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி போதுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டுங்க. உங்களுக்கு இப்படி டேரெக்டாக சேர்க்கறது பிடிக்கல அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் வந்து ஒரு பச்சை மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன். அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துங்க ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட பிரியாணி மசாலாவும் 1 டேபிள் ஸ்பூன் கட்டும் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டேங்க.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு தயிர் சேர்த்து கிளறும் போது நல்லா சூப்பராக ரெடி ஆயிருங்க. அடி பிடிக்கிறது வந்து இருக்கவே இருக்காது. தயிர் வந்து ஒரு குழிக்கரண்டி கட்ட சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா பார்க்கும்போதே எப்படா நான் பிரியாணி சாப்பிடுங்கிற மாதிரி பசி எடுத்துக்கிச்சுங்க. நாட்டுக்கோழியை ஒரு குக்கரில் சேர்த்துட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டுங்க. இப்படி வச்சு செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம அரிசிக்கு வந்து அளவு தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வதக்கி விட்ட மசாலாவில் இருக்கிற கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிருங்க. அரிசி பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறவும் நல்லா நீள் நீளமாக சூப்பராக இருக்குது. கறி நல்லா வெந்துருச்சுங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. அதனால ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடிங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எலுமிச்சை சாறு ஊற்றிங்க. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இல்லைனா ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடிங்க. சின்ன குக்கரில் வந்து முட்டை வந்து வேக வச்சுருந்தேங்க. முட்டையும் சூப்பராக வெந்துருச்சு. கமகமன நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் பயங்கரமாக பசி எடுத்துருச்சுன்னு சொல்லிங்க நம்ம வாழை மரத்தில் போய் தலைவாழைல பெருசாக அறுத்துட்டு வந்தாச்சுங்க. விசில் கூட இன்னும் நல்லா அடங்கலைங்க. அதுக்குள்ளே குட்டீஸ் ராவடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விசில் எடுத்து விட்டுட்டு பார்த்தா சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடிங்க. எல்லோரும் ரவுண்டு கட்டி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். வாங்க நீங்களும் நாட்டுக்கோழி பிரியாணி வந்து சாப்பிட்லாம். சின்ன பாப்பா மட்டும் எப்படி வாய் திறந்து டிவி பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். டோரா வந்து இப்போ 10 மணிக்கெலாம் போட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க இல்லைங்களா, அது நேராக டோரா பார்த்துட்டு இருக்கா சின்ன பாப்பா. விசில் வந்து எடுத்து விடாத அப்படியே விட்டுருந்தோன்னா இன்னும் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ராவடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே டேரெக்டாக பரிமாற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. தலவாழை இலையில் பிரியாணி சாப்பிடும்போதுங்க அந்த இலையோட மனம் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. லெக் பீஸ் பாருங்கள், நல்லா பெரிய லெக் பீஸுங்க. கறி நல்லா சூப்பராக வெந்துருந்துச்சுங்க. நல்லா பஞ்சு போல் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. ஆளுக்கு ஒரு முட்டையை வச்சுட்டு லைனாக உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. குட்டி பையன், பெரிய பாப்பா, அவங்க அப்பா, அந்த சைடு வந்து சின்ன பாப்பான்னு சொல்லிட்டு எல்லோரும் ரவுண்டு கட்டி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் சின்ன அம்முக்குன்னா பிரியாணினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெறும் சாதம் மட்டும்தாங்க நம்மளுக்கு. அதில் இருக்கிற லெக் பீஸ் எல்லாம் பாப்பாவும் குட்டி பையனும் பங்கு பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு அதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன கறியை மட்டும் வச்சு சாப்பாடு நல்லா நீட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. பாப்பாவுக்கு முடி வந்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கடை கூட்டிகிட்டு போகிறதுக்காக மாமா பாப்பா கிளம்பி விட சொன்னாங்க. கிளம்பி விட்டுட்ருக்கேன். பாப்பாவுக்கு முடி எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனாலங்க குழந்தைங்க இந்த முடி வச்சுட்டு சமாளிக்கவே முடியலைங்க. பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. வேர்க்கிறதுனாலங்க ரொம்ப தலையெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்க மாட்டிருக்கு. குழந்தைங்க வந்து சும்மா தலையை போட்டு சொரிஞ்சிட்டே இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முடி எப்போ வேணாலும் வளர்த்திக்கலாம். பாப்பா குட்டி பொண்ணாக தாங்க இருக்காங்க. அதனால் இப்போ ஹேர் கட் பண்ணி விட்டுடலாம், அதுக்கப்புறம் இன்னும் 2 வருஷம் போச்சுன்னா முடி வளர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுங்க. அவங்க அப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணுறதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. பாப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்கிறதுக்காக தான் ஹேர் கட் வந்து பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பெரியம்மாவோட சின்னம்முக்கு வந்து முடி நல்லா அடர்த்தியாக இருக்குங்க. கை சேர்த்தி பிடிச்சா பாருங்கள், பிடிக்கவே முடியல. சிக்கும் நல்லா பிடிச்சிக்குது. குழந்தைங்க லீவ் விட்டதுலேருந்து நல்லா ஜாலியாக விளாட்றாங்க. விளாண்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே தலை நல்லா கிளச்சி விட்டுக்கிறாங்க. கிளச்சி விடும்போது சிக்கு பிடிச்சிக்குதுங்க. சிக்கு எடுக்கும்போது பாப்பா ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறா. அதனால ஹேர் கட் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுங்க. எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக hair style பண்ணி விடுறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும், முடி இன்னும் நல்லா வளர்த்தியாக வளர்த்திட்டு அதுக்கப்புறம் பின்னி விட்டலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரு வழியாக ஹேர் கட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி விட்டாச்சுங்க. அவங்க அப்பா 2 பொண்ணு 3 பேரும் சேர்ந்து ஹேர் கட் பண்ணுறதுக்காக கடைக்கு வந்து போயிட்டாங்க. பெரிய பாப்பாவுக்கு தாங்க ஹேர் கட் பண்ணி விடுவாங்களாட்டிருக்கு. இந்த வீடியோ நான் இப்போ தான் பார்க்குறேன். மாமா வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம பாப்பா 2 பேரும் சமத்து பிள்ளைங்க. போய் அவங்களே தனியாக சேர் போட்டு தனியாக உட்காந்துக்கிட்டாங்க. ஆனால் குட்டி பையனை கட்டிங் பண்ண கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு வழி பண்ணிடுறாங்க. அவனுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஆகுதுங்க. கற்று கற்றுன்னு கத்தி களைச்சி அப்பா ஒரு வழி பண்ணிடுறாங்க. அவனுக்கு கட்டிங் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் நம்ம பாப்பாலாம் அப்படி இல்லைங்க, எவ்வளோ ஜாலியாக சிரிச்சிட்டு பண்ணிக்கிறான்னு சொல்லி பாருங்கள். போன வருஷம் சம்மருக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு டைம் ஹேர் கட் வந்து பண்ணி விட்டோம். மறுபடியும் வந்து ஹேர் கட்லாம் பண்ணவே இல்லைங்க. அவங்க அப்பா அந்த ஒரு டைம் ஹேர் கட் பண்ணி விட்டதேங்க. அந்த முடி வளர்கிற வரைக்கும் அச்சோ என் பிள்ளைக்கு முடி இல்லாத நல்லாவே இல்லை, என் பிள்ளைக்கு முடி இல்லாத நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே ராமாயணம் பாட ஆரம்பிச்சிட்டாருங்க. இதுக்கு மேலே உன் பிள்ளைக்கு ஹேர் கட் பண்ணவே இல்லை சாமி, எப்படியோ முடி வளர்த்திக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் அவங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு 2 பேர்த்துக்கும் ஜடை பின்னி விடுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. சம்மர் வருது, குழந்தைங்களால முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணியாச்சு. இனிமேல் லைட்டாக எண்ணெய் வச்சு சீப்பை வச்சு ஒரு இழு இழுத்து விட்டால் போதுங்க, பாப்பாவுக்கு சூப்பரான hair style ரெடி ஆயிருங்க. இது வந்து மஷ்ரூம் கட்டிங்காக ஏதோ சொன்னாங்க. பாப்பா சமத்தா ஹேர் கட்லாம் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அதனால பாப்பாவுக்கு வரும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்களாட்டிருக்குங்க எங்கள் அப்பா. எல்லாம் வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம குட்டிப்பா வந்து போன வாரம் தாங்க ஹேர் கட் வந்து பண்ணால், அதனால் அவனை வந்து கூட்டிகிட்டு போகலை. எவ்வளோ ட்ரெஸ் பாருங்கள், டெய்லி துவைக்க துவைக்க இந்த துணி துவைக்கிற வேலை மட்டும் முடியறதே இல்லைங்க. வீட்டுக்கு முன்னாடி வாழைக்காட்டில் ஃபஸ்ட்டு ரொம்ப குப்பையாக இருந்திருக்குங்க போன வீடியோவில் காட்டுறப்ப. இப்போ வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு.
எல்லாம் விளக்கு மாற்றை போட்டு கூட்டி விட்டு அங்கங்கே நெருப்பு வந்து வச்சு விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாவே இது மாதிரி வீட்டை சுற்றி க்ளீனாக வச்சுக்கிறது வந்து நம்மளோட கடமைங்க. குழந்தைங்க வெளியவும் உள்ளவும் விளாண்டுட்டு இருக்காங்க. ஏதாவது பாம்பூச்சி கூட வரும் இல்லைங்களா, அதனால் சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாப்பாவும் சூப்பராக குளிச்சுட்டு வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு இந்த hair style எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.